ஆறுக்கு ஒரு வாட்டி, ஏழுக்கு ஒரு வாட்டி, பத்து மணிக்கு பக்கம் ஒரு வாட்டி, படுத்தா ஒரு வாட்டி, முழிச்சா ஒரு வாட்டி, கனவுல ஒன்ன நினைச்சா ஒரு வாட்டி, கைய தொடும்போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கால் உரசும் போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கட்ட முடி மிஸ்ஸப்பட்டா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
சீனா ஒரு வாட்டி, போனா ஒரு வாட்டி, கண்ணால சீக்கிரட்டா வானா ஒரு வாட்டி, பூவத்தா ஒரு வாட்டி, பொட்டிட்டா ஒரு வாட்டி, தங்க வைர நகை போட்டுட்டா ஒரு வாட்டி, சோம்பல் முறிச்சா ஒரு வாட்டி ஒரு வாட்டி, சங்குடி கட்டுனா ஒரு வாட்டி ஒரு வாட்டி, தண்ணி கோணம் தூக்கி தழும்புனா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ். வெங்காய பச்சடி கிளறி விரல் சுப்பையில வேர்வ முகத்தை முந்தானையால் தொடக்கும் நேரத்தில்
ஆ, உன் ஈர சட்டைய கொடியில் காய போடையில, அந்த வாசனாசி பூரா என்ன மயக்கும் வலையில.
கூந்தல் முடி அள்ளி கொண்ட போடையில, தலகணியோட நீ சண்டை போடையில, சும்மா சும்மா நீ கொண்ட அடிக்கையில வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
நீ துண்டெடுத்து ஏன் தலைய துவட்டு நேரத்துல,
முரட்டு விரல இடுப்பில் திருட்டு வேலை பகையில,
நீ குழஞ்ச சாதம் பிசைஞ்சு வாயில் ஊட்டும் நேரத்துல,
அந்த எச்சி வாயில எச்சி வச்சு உச்சு கொட்டையில,
சரிஞ்ச மரப்படி சரி பண்ணும் பொழுதுல,
ஒத்த நீ ஒரு கை நீட்டையில,
கட்டுனவனுக்கு வெக்கத்தை கட்டையில.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
മല്ലിക വാനത്തെ അമ്പുകളോ കൺമുന തുമ്പുകളോ അമ്പിളി പൂനില നാമ്പുകളോ പുഞ്ചിരി തുമ്പികളോ മുല്ല മലർ മണി ചെണ്ടുകളോ നിൻമണി ചിന്തുകളോ തെന്തെരഞ്ഞെത്തുന്ന വണ്ടുകളോ പൂങ്കിന കുണ്ടുകളോ.
ചേട്ടൻ വന്നല്ലേ ചേട്ട ചെയ്യാ വന്നല്ലേ പേട്ട തുള്ളാൻ വന്നല്ലേ വേട്ടയനല്ലേ.
மனசலாக
അടി പൊളിക്കാ വന്നല്ലേ വിട്ടാൻ വന്നല്ലേ അടി പൊളിക്കാ വന്നല്ലേ വന്നല്ലേ അടി പൊളിക്കാ വന്നല്ലേ വിട്ടാൻ വന്നല്ലേ അടി പൊളിക്കാ വന്നല്ലേ.
மனசலாக
விரட்டி பட்டையடு நொறுங்கனுண்டா மோனே, உரிமை போட்ட இறங்கி வான, முடிய களைச்சு விட்டு நீ நடந்து போன, நரம்பு பொறிச்சுக்குதே கொல்தனுவானா.
ஹே ரா ரா ராமையா நீ ராங்கா பாடா சேதாரம் தா. ஹே ரா ரா ராகம்மா அண்ணன் சொடக்கு போட்டா சம்பவம் தான்.
அடி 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 உண்மை சொன்ன மனசுலாயோ.
தெரிக்க விட்டான் மன்னல்லே
அடி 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 அடி
அடி பொளிக்க வன்னல்லே
ஒன்னா நின்னா மனசுலாயோ.
விட்டான் மன்னல்லே அடி பொளிக்க வன்னல்லே தெரிக்க விட்டான் மன்னல்லே அடி பொளிக்க வன்னல்லே விட்டான் மன்னல்லே அடி பொளிக்க வன்னல்லே தெரிக்க விட்டான் மன்னல்லே அடி பொளிக்க வன்னல்லே. திருச்சி வன்னல்லே தெரிக்க விட்டான் மன்னல்லே திருத்தி வைக்கான் மன்னல்லே திட்டம் உண்டல்லே. சேட்டன் மன்னல்லே சேட்டை செய்ய வன்னல்லே பேட்டை துள்ளான் மன்னல்லே வேட்டையனல்லே.
கண்ணா பாஸ்ட் பாஸ்ட் டைம் ரொம்ப ஃபாஸ்ட், விட்டா சிக்காதுடா. கடவுள் பேரில் கலவர நூறு படச்சவன் ஊராளுடா. லைஃப் ஒரு வாட்டி மாலம் யா டியூட்டிமா, அதில் அவன் கூட இவன் கூட வை போட்டிமா. நீ உனக்கா நில்லு ஊர் கிறதும் தள்ளு, நீ நிறமிட்டு மரம் பார்த்தா வண்டர்ஃபுல்லு.
ராமையா நீராங்க பாட்டா சேதாரம் தான் ராக்கம்மா அண்ணன் சொட்டுக்கு போட்டா சம்பவம் தான்.
அடி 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 அடி
சிரிக்க விட்டான் மன்னல்லே,
உம்மா சொன்ன மனசுலாயோ. அடி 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 அடி
அடி பொழிக்க மன்னல்லே,
ஒன்னா நின்னா மனசுலாயோ.
மன்னல்லே அடி பொழிக்க மன்னல்லே, சிரிக்க விட்டான் மன்னல்லே, அடி பொழிக்க மன்னல்லே, மன்னல்லே அடி பொழிக்க மன்னல்லே, சிரிக்க விட்டான் மன்னல்லே, அடி பொழிக்க மன்னல்லே.
ஏ அறுக்கிறந்த கல்லற வெட்டிக்கம்மா, சில்லற ஒட்டிக்கம்மா, நெத்திலம்மா இல்லனா ஒத்திக்கம்மா, கொத்தா பத்திக்குமா ஓரமா ஒத்திக்கம்மா, தொட்டா பத்திக்குமா, அவன் மதக்கிற மக்கரு பக்கர முக்குற தக்குற கொட்டல கட்டுற மூடுக்கண்ணா, அண்டர் கட்டுல தண்டர் குந்தர அண்டர் வண்டர் ஜூடுக்கண்ணா, அந்தர் சூடுக்கண்ணா வந்தர் டூடுக்கண்ணா, இப்பது ஜோடு அந்தர் சூடுக்கண்ணா வந்தர் டூடுக்கண்ணா, இப்பது ஜோடு அந்தர் சூடுக்கண்ணா வந்தர் இப்பது ஜோடு.
రాజమండ్రి రాగమంజరి మాయమ్మ పేరు తలవనోళ్ళు లేరు మేస్తిరి. కళాకారుల ఫ్యామిలీ మరి నే గజ్జ కడితే నిద్రపోదు నిండు రాత్రి.
సోకులాడి స్వప్న సుందరి నీ మడత సూపు మా పటేల మల్లె పందిరి, రచ్చరాజుకుందే ఊపిరి నీ వంక చూస్తే గుండెలోన డీరి డిరిడిరి. తూనీగా నడుములోన తూటా పెట్టి తుపాకీ పేల్చినామె తింగని చిట్టి, మగజాతి నట్ట మడత పెట్టి.
ఆ కుర్చీని మడతపెట్టి ఆ కుర్చీని మడతపెట్టి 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 మడతపెట్టి.
దానికేమో మరి దానికేమో దానికేమో మేకలిస్తివి, మరి నాకేమో సన్న బియ్యం నువ్వు కలిస్తివి. మేకలేమో వందలుగా మందలుగా పెరిగిపాయ, నాకిచ్చిన నూకలేమో ఒక్క పూట కరిగిపాయ. ఆడ పచ్చరాళ్ల జూకాలిస్తివి, మరి నాకేమో చుక్కగళ్ళ కోకలిస్తివి. దాని చెవిలో జూకాలేమో దగా దగా మెరిసిపాయ, నాకు పెట్టిన కోకలేమో పీలికలై సిరిగిపాయ. ఏం రసిక రాజువో మరి నా దాసు బావ నీతో ఎప్పుడింత కిరికిరి. ఏం రసిక రాజువో మరి నా దాసు.
బాబా నీతో ఎప్పుడింత కిరికిరి.
ఆ కుర్చీని మడతపెట్టి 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 మడతపెట్టి.
సో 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 సోకులాడి స్వప్న సుందరి, మా పటేల మల్లె పందిరి, రచ్చరాజుకుంది ఊపిరి, గుండెలోన D D D D D D D D.
ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, பூரண நிலவோ புன்னகை மலரோ, பூரண நிலவோ புன்னகை மலரோ, அழகினை வடித்தேன் அமுதத்தை குடித்தேன் அணைக்க துடித்தேன்.
ஓகே, வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
கோமதி.
கோமதி. சரி, இன்றைக்கு உங்களோட அறுபதாவது பிறந்த நாள்னு சொல்லி ஸ்பெஷலாக உங்களுக்காக பரிசுகள் வந்திருக்கு. சரியா? இந்த பர்த்டேக்கு யார் உங்களுக்காக கிஃப்ட்டுகள் அனுப்பியிருப்பாங்க?
மகள் ரெண்டு பேரும், பேரனும் பேத்தியும்.
மகள் ரெண்டு பேரும் பேரனும் பேத்தியும். எங்கெங்க இருக்காங்க? அவங்களோட பேர் என்ன?
பேரனும் பேத்தியும், மக ஒரு மகளும் லண்டனில் இருக்கிறான்.
ஓகே, அவங்களோட பேர்?
சியாமளா.
ஓகே.
கண்ணன் மருமகன், பே பேரன் வினோத்ராஜ்.
ஓகே.
பேத்தி கிசா.
ஓகே.
மற்றது பிரேம்லா.
பிரேமலா. ஓகே.
விஜய்.
சரி, இவங்களை தவிர்த்து வேறு யார் அனுப்புவாங்க?
ஆ.
ஒருவேளை இங்கேருந்தும் வந்திருக்கலாம். உங்களோட பிள்ளைகளை தவிர்த்து இங்கேருந்து வந்த யாராக இருக்கலாம்?
வேறு அப்படி இல்லை, பிராமகள் ஒன்று இருக்கிறாதான் செய்தாவோ தெரியாது.
ஓகே, அவங்களோட பேர்? அவங்க எங்கே இருக்காங்க?
திலீபா.
திலீபா. அவங்க எங்கே இருக்காங்க?
கனடாவில் இருக்கு.
கனடாவில் இருக்காங்க. சரி, உங்களுக்காக வந்த ஃபர்ஸ்ட் கிஃப்ட் உங்களுக்காக விஷ் பண்ணி ஃப்ளோ பொக்கே வந்திருக்கு. சரியா? ஹாப்பி Birthday வாங்கிக்கொள்ளுங்க அவங்களுக்கு.
ஓ, Thank you.
சரி, ஓகே. உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்குது.
ஓ
ஒன்று ஒன்றா பார்ப்போம், சரியா? சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி, உங்களுக்காக ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி ஹார்ட் ஷேப்பில் cake வந்திருக்குது. அதையும் அப்படியே வாங்கி டேபிளில் வைங்க. ஓகே, சரி, இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. ஆனால் யாராக இருக்கலாம்?
ம். அதான் இப்போ மகள் உண்டு, மகளின் நாலு பேர பிள்ளைகள் இருக்கினாம், மருமகன் இருக்கிறார்.
ஓகே ஓகே,
அவையும் சே எல்லாரும் சேர்ந்து தான் செய்திருப்பினோம்.
எல்லாரும் சேர்ந்து தான் செஞ்சுருப்பாங்க. உங்களுக்கு எத்தனை சகோதரம் இருக்காங்க?
எனக்கு கணக்கு சகோதரம் எல்லாரும் போயிட்டேன். இப்போ இருக்கிறது மூன்று பேர் இருக்கிறோம்.
மூணு பேர் இருக்காங்க. அதில் யாராவது செஞ்சிருந்தா யாராக இருக்கலாம்?
ம் இல்லை, அப்படி இல்லை.
அப்படி செய்ய மாட்டாங்களா? உள்ள செஞ்சிருந்தா பார்த்துட்டு கவலைப்படுவாங்களே, நாங்கள் செஞ்சு சொல்லலையேன்னு சொல்லி. அப்படி செஞ்சிருந்தா யாராக இருக்கலாம்?
அக்காக்கள் ரெண்டு பேரும் இங்கே நிற்கிறாங்க.
இங்கே தான் நிற்கிறாங்க.
ஓ
ஒருவேளை அவங்களும் தந்துட்டு பார்த்து கொண்டு இருக்கலாம். தங்களோட பேர் சொல்கிறீங்களான்னு பார்க்க.
சொல்லிடலாது.
சாட்டோட சாட்டாக சொல்லி விட்றதா தானே அவங்களோட பேரையும்.
அற்புத மலர்
ஓகே, அவங்களா இருக்கலாம்.
அவங்கள இருக்கலாம். மற்றது லீலாக்கா உண்டு, அமுத்தக்கா, மற்ற அக்கா வரையே இல்லை.
ஓகே, சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம்.
ம்
சரி, உங்களுக்காக Birthday பேண்ட் வந்திருக்கு.
ம்
ஓகே, ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக பேண்ட் வந்திருக்கு. அதையும் போட்டுக்கொள்ளுங்க. சரி, உங்களை ராணி மாதிரி பார்க்குறவங்க தான் அனுப்பியிருக்காங்க, சரியா?
ஓம்.
சரி, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. ஒவ்வொன்று ஒன்றா பார்ப்போம், ஓகேயா? சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி, இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு.
ஆ
என்ன வந்திருக்கலாம்? என்ன வந்திருக்கு?
ரிங் வந்திருக்கலாம். ரிங்
ரிங் வந்திருக்கலாம். இல்லையே, வேறு ஏதாவது வந்திருந்தா என்னவா இருக்கும்?
செயின்
செயின் வந்திருக்கலாம். சரி, ரிங்கா செயினா வந்திருக்கு?
ரெண்டில் உண்டு.
ரெண்டில் ஒன்று. ஒன்று சொன்னால் தான் நாங்கள் மற்றதை கொண்டு போகலாம்.
ரிங்.
ரிங் வந்திருக்கும். சரி, செயினா கொண்டு போகலாமா? சரி, ஓகே, அதை ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன வந்திருக்குன்னு சொல்லி. சரி, உங்களுக்காக ரிங் வந்திருக்கு, சரியா?
ம்
சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்டை பார்ப்போம்.
சரி, உங்களுக்காக என்னோட கிஃப்ட் வந்திருக்கு. அது என்னவா இருக்கலாம்?
அதுவும் ரிங்காக தான் இருக்கும்.
அதுவும் ரிங்காக தான் இருக்கு. எப்படி சொல்கிறீங்க? சொன்னாங்களே யாராவது இப்படி வருமான்னு சொல்லி, அப்போ எப்படி சொல்கிறீங்க ரிங்காக இருக்குமெண்டு? கெஸ் பண்ணுறீங்க. சரி, ஓகே, அதையும் வாங்கி பாருங்க என்னவா இருக்குமென்னு சொல்லி.
Thank you. Ring தான்
ரிங் தான் வந்திருக்கு, செயின் வந்திருக்காது. புள்ளைங்க சத்தம் கேட்கல.
சொல்லலாம், பார்ப்போம்மா.
சரி, என்ன வந்திருக்கு?
ரிங் தான்.
ரிங் தான் வந்திருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி ரிங் வந்திருக்குது. சரி, அதையும் அப்படியே போட்டுக்கொள்ளுங்க. சரி, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட் இருக்குது. ஆனால் அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை தந்தால் கண்டுபிடிச்சிங்க. சரியா? அதுக்கு முதல் நீங்கள் சொல்லுங்கள்.
ம்
நான் அனுப்ப அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை தந்துட்டு கடைசியாக சொல்ல போகிறேன். யார் யாரெல்லாம் உங்களுக்காக அனுப்பியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
நான் சொன்னாக்கள் எல்லாரும் செய்திருப்பினோம், ஒண்டா சேர்ந்து செய்திருப்பினோம்.
எல்லாரும் செஞ்சுருப்பாங்க, ஒரு ஆள் இல்லாமல் எல்லாருமே செஞ்சுருப்பாங்க. அப்படியா? சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரி, இது என்னவா இருக்கலாம்? என்ன வந்திருக்கு?
ம்
எல்லாம் சரியாக சொல்லிட்டீங்க. இது என்னவா இருக்கும்?
வாட்ச்.
வாட்ச் வந்திருக்கா? இல்லை, வாட்ச் வரு காப்பு இல்லை.
காப்பு.
சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
தெங்கு. கப்.
ஆனால் அதுக்குள்ளே இன்னொன்று ஸ்பெஷலாக வந்திருக்கு. என்ன வந்திருக்கு?
காசு.
காசு. எவ்வளோ இருக்கும் கெஸ் பண்ணி சொல்லுங்க பாப்போம். எண்ணி பார்க்கக்கூடாது. எவ்வளோ மாதிரி இருக்குது?
அறுபதனாயிரம்
இல்லை, அதை விட குறைவாக தான் வந்திருக்கு. எவ்வளோ இருக்கும்?
அப்படித்தான் எதிர்பார்க்கிறேன்.
அப்படி தான் எதிர்பார்க்குறீங்க. ஓகே, எவ்வளோ வந்திருக்குது?
முப்பது.
முப்பது வந்திருக்கு. அப்படியா? ஷுவரா? சரி, உங்களுக்காக அதில் முப்பதாயிரம் ரூபா காசு வந்திருக்கு. சரியா? சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். ஓகே, சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட் என்னவா இருக்கும் இது?
சாரி.
சாரி வந்திருக்கா? ஷுவரா? சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா அதுக்குள்ள என்ன வந்திருக்கு ஸ்பெஷலான கிஃப்ட். ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
சரி, என்ன வந்திருக்கு?
சரி.
சாரி வந்திருக்கு. சரி, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது. ஓகேயா? அடுத்தடுத்து அப்படியே பார்த்துருவோம். சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். இந்த கிஃப்ட்டை தந்தால் நீங்கள் யாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருவீங்க. ஓகேயா? உங்களுக்காக ஸ்பெஷலாக வந்திருக்குது.
ம்.
சரி, இது என்னவா இருக்கும்? எல்லாமே சரியாக கெஸ் பண்ணி சொல்லிட்டீங்க. இது கெண்டோஸ் வந்திருக்கா?
கண்டோஸ்.
இல்லையே. உங்களுக்கு பிடிக்குமா அது ரொம்ப?
ஷுவர்.
ஆனால் உங்களுக்கு பிடிச்ச ஒன்று வந்திருக்கு அதுக்குள்ளே. கெண்டோஸா பிடிக்கும்? ஷுவரா? நான் கவலைப்படுவீங்களா அதுக்கு கெண்டோஸ் வராட்டி?
கண்டோஸ் தான்.
கெண்டோஸ் தான் வந்திருக்கு. சரி, எடுத்து பார்ப்போமா என்ன வந்திருக்குண்டு. ஆனால் அதுக்குள்ள கெண்டோஸ் வரையிலையா?
கண்டோஸ் தான்.
கெண்டோஸ் தான். சரி, ஓகே, அப்படியே ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம் என்ன வந்திருக்குன்னு. பூந்தி லட்டு பாஸ்கெட் வந்திருக்கு. சரியா? உங்களுக்காக லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் வந்திருக்குது, அதையும் அப்படியே பார்த்துருவோம். ஓகே, சரி, உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்ட். சரி, இதையும் பார்த்துட்டு யாருன்னு சொல்லியும் பார்த்துருவோம். ஓகேயா? சரி சரி, அறுபதாவது ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக அதில் யார் இருக்காங்க?
சின்ன மகளும் மருமகளும்.
சின்ன மகளும் மருமகனும். அவங்களோட பேர்?
பிரேமலா விஜய். விஜய்.
விஜய். ஓகே, உங்களுக்காக யார் யார் என்னென்ன கிஃப்ட்டுகள் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். சரியா? சரி, உங்களுக்காக ஃப்ளவர் பொக்கே, சாரி, அதோட உங்களுக்கு பிடிச்ச பூந்தி லட்டு, ஃபோட்டோ ஃப்ரேம் இதெல்லாம் அனுப்பியிருந்தது வந்து உங்களோட மகள் பிரேமினி ஃப்ரான்ஸ்லேருந்து அனுப்பியிருக்காங்க. அதோட உங்களுக்காக ஒரு மோதிரம் அனுப்பினது வந்து உங்களோட பேரன் தம்பா லண்டன்லேருந்து அனுப்பியிருக்கார். மற்ற மோதிரம் அனுப்பினது வந்து உங்களோட பேத்தி சங்கீதா Vavuniyaலேருந்து அனுப்பியிருக்காங்க. அதோட உங்களுக்காக முப்பதாயிரம் ரூபாய் காசு அனுப்பினது வந்து மற்ற மகள் சோபா லண்டன்லேருந்து அனுப்பியிருக்காங்க. சரியா? இவ்வளோ பெரியும் சேர்ந்து தான் உங்களுக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அவங்க?
பேத்தி அனுப்பினான்னு சொல்லல, அதுக்கு சாரி.
சரி, எதிர்பார்க்காம வந்த கிஃப்ட், நீங்களும் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க இப்படி வருமான்னு சொல்லி. ஓகே, இவ்வளோ பேருக்கும் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க இந்த நேரத்தில்?
Thank you. என்ன ஞாபகம் வச்சு எல்லாரும் செய்ததுக்கு thank you.
சரி, பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்?
ஓமா ஆமாம்.
சரி, உங்களோட குடும்பம் சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் Vavuniya சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Amma. Happy birthday to you.